ஆ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ, எல்லா வீடியோ மாதிரியும் முக்கியமான என்னென்ன கற்றுக்க போகிறோன்னா, அதில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு Neural network இல் எப்படி ட்ரெயின் பண்ண போகிறோம். அந்த ட்ரெயின் பண்ணுவதற்கான முக்கியமான டெக்னிக் வந்து Backpropagation அப்படிம்பாங்க. பேக் ப்ரொபகேஷனாக பின்னோக்கி செலுத்துதல், ஒன்று ப்ரொபகேட் பண்ணுறது, அதுதான் ஒரு மெயின் டெக்னிக். இதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ட்ரெயின் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. நம்ம குழந்தைகளிலேருந்தே வந்து நம்ம வந்து பல விஷயங்களை கற்றுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு வாத்தியார் வந்து ஒரு கணக்கு பாடம் எடுக்கிறார், மேத்ஸ் டிஷ் கிளாஸ் எடுக்கிறார், கூட்டல் அடிஷன் பண்ணுறாரு அப்படின்னா முதல்ல வந்து அடிஷன் என்ன, அடிஷன் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு முதல்ல சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லிக் கொடுக்குறது ஒரு மீட்டு உடனே நம்ம கற்றுக்கிறோமா? கிடையாது. நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு டென் ப்ராப்ளம்ஸ் கொடுக்குறாரு. கொடுத்து இதெல்லாம் அடிஷன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம பண்ணுறோம். பண்ணதுக்கு அப்புறமேட்டு சில பேர் பத்தையுமே கரெக்டாக பண்ணிடுறாங்க, சில பேர் அஞ்சை கரெக்டாக பண்ணுறாங்க, சில பேர் ரெண்டு தான் கரெக்டாக பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து வாத்தியார் வந்து ஒவ்வொரு விதமான டியூனிங் பண்ணுறாரு. அதான் Backpropagation பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, பத்துக்கு பத்து வாங்கினவரை வந்து வெரி குட் அப்படின்னு கைத்தட்டுறாரு. அது ஒரு டைப் ஆஃப் Backpropagation. ரெண்டாவது வந்து அஞ்சுக்கு பத்து வாங்கினவரை வந்து கூப்பிட்டு வச்சு, தம்பி அஞ்சு தான் வாங்கியிருக்கிற, அஞ்சு தப்பாக வாங்கியிருக்க, தப்பாக வாங்கினதுலலாம் என்னென்ன தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு விளக்கி சொல்கிறார். அது one type of back propagation. ஒருத்தன் வந்து ரெண்டு தான் கரெக்டாக வாங்கியிருக்கான், அவனுக்கு என்ன பண்ணுறாரு, திருப்பி முதல்ல கூட்டம்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு திருப்பி சொல்லி கொடுக்குறாரு. ஒருத்தன் எதையுமே பண்ணாமல் சும்மா வேடிக்கையே பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு என்ன பண்ணுறாரு, ரெண்டு கொட்டு வைக்கிறார். அது டைப் ஆஃப் Backpropagation. இதில் வந்து இதுதான் நம்ம Backpropagation பண்ண போகிறோம். அதே வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்கிறதுக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ கம்ப்யூட்டர் என்ன கற்றுக்குது? கம்ப்யூட்டர் வந்து கூட்டல் கழித்தல் கற்றுக்க முடியுமா? கற்றுக்கலாம் ஈஸியாக. அதுக்கும் இதே மாதிரி ஒர்க் ஷீட் நிறையா கொடுத்து ஒன்று ஒன்றா கற்றுக்கோப்பா, ஒரு பத்து கேள்வி கொடுத்து பண்ணுப்பா அப்படின்னா அது பண்ணாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற டீப் learning மெத்தட்ஸில் என்ன பண்ணணும்னா, பத்து கொஷினை கொடுத்து பத்து ஆன்சரையும் கொடுத்து இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். இதை வந்து நித்திலன் சூப்பர்வைஸ் learning முன்னாடியே சொல்லியிருப்பாரு. அதுதான் பேசிக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர்வைஸ் learning இல் வந்து பத்து கேள்வி பத்து விடையும் இருக்கும். நம்ம வந்து கம்ப்யூட்டர் என்ன பண்ணணும், ஒவ்வொரு டைமும் வந்து பத்து கேள்விக்கும் கெஸ் எடுக்கும். கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி ஆப்வியஸாக அதுக்கு வந்து கூட்டம்லாம் எப்படின்னு சொல்லிக் கொடுக்க முடியாது. இந்த அடிப்படை அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ மேக்ஸு இதை வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து அது இன்னும் அந்தளவுக்கு இன்னும் கம்ப்யூட்டிங், அதாவது இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் வளரல அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் வந்து அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற செயல்முறைகள் எப்படி இருக்குன்னா, பத்து கேள்வியை கொடுத்து பத்து பதிலை கொடுத்து கம்ப்யூட்டர் ஒவ்வொருத்தையும் கெஸ் பண்ணி அதுக்கு பேக் ப்ரொபகேட் பண்ணுறது. எப்படி வந்து ஜீரோ மார்க் வாங்கின அடி வாங்கினா, பத்து மார்க் வாங்கினவனுக்கு வந்து கை தட்டினாங்க, அதுதான் Backpropagation. அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கு நம்ம வந்து சில சமயம் கை தட்டணும், சில சமயம் கொட்டு வைக்கணும், சில சமயம் வந்து பாதி கரெக்டாக பண்ணியிருக்கப்பா பாதி தப்பாக பண்ணியிருக்கப்பா கொஞ்சம் திருத்திக்கப்பா அப்படின்னு கொஞ்சம் மாற்றணும். அது இப்படி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி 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 கம்ப்யூட்டர் கற்றுக்கும். இதுதான் நம்ம வந்து டீப் learning கில் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கான ரெண்டு ப்ராப்ளம்ஸ் இங்கே வந்து பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து இது மாதிரி hand written digits zero two four three அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இது நம்ம பார்த்தோன்னே இது ஜீரோ தான் தெரியும், இதுக்கு எதுக்குடா கம்ப்யூட்டர் நீங்கள் கேட்கலாம். கம்ப்யூட்டருக்கு வந்து ஆப்வியஸாக இது ஜீரோ டூ ஃபோர் த்ரீயான்னு தெரியாது. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சது வந்து அதோட ரெப்ரசன்டேஷனை நம்பர்ஸ் தான் தெரியும். ஸோ இது பார்த்தோம், இது எப்படி கற்றுக்கணும்னா நான் எப்படி சொன்னேன்னா அதே மாதிரி இது மாதிரி நிறைய இமேஜஸ் பல பேர் ஒரு நூறு பேரை வச்சு நூறு பேரும் அவங்கவுங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைலில் எழுதுவாங்க இல்லையா, எழுதின டிஜிட்ஸ் எல்லாத்தையும் வந்து லேபிள் பண்ணி இப்படி வந்து இது ஜீரோ இது டூ அப்படின்னு லேபிள் பண்ணி நம்ம கம்ப்யூட்டருக்கு கொடுத்தோம்னா கம்ப்யூட்டர் வந்து இனிஷியலாக இது கெஸ் பண்ணி நான் செக் பண்ணோம், நான் கெஸ் பண்ணது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணது தப்பாக இருந்ததுன்னா அது வந்து தானாக கரெக்ட் பண்ணிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அந்த Neural network கில் லேர்ன் பண்ணிக்கும். அதே மாதிரி டாக்ஸ் அண்ட் கேட்ஸு அந்த இமேஜை கொடுத்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து எல்லாமே டாகுன்னு சொல்லும், இல்லைனா எல்லாமே கேட்டுன்னு சொல்லும். அப்புறமேட்டு அது என்ன நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஆன்சர் கொடுத்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நெட்ஒர்க்கை வந்து தானாக வடிவமைச்சுக்கும் பேக் ப்ரொபகேட் பண்ணி. ஸோ அந்த கோர் கான்செப்ட் நம்மளுக்கு இப்போ புரியுதுன்னு இப்போ நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து மெயினாக என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு ஆறு வார்த்தைகள் கூட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஆக்சுவலாக ஒன்று weights, activation function, biases, loss function, gradient descent, back propagation. முதல்ல இருக்கிற வெயிட்ஸ், ஆக்டிவேஷன், பயசஸ் வந்து ஒரு நியூரல் நெட்ஒர்க்கை குறிக்குது. நியூரல் நெட்ஒர்க்குடைய முக்கியமான அத்தியாவசிய பங்கு கூறுகள்னு சொல்லலாம். லாஸ் ஃபங்க்ஷன் அப்படின்றது மார்க் மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ டெஸ்ட் வைக்கும் போது பத்துக்கு பத்தா அஞ்சுக்கு பத்தா அப்படின்ட்டு நம்ம ஒரு மார்க் போடுறோம் இல்லையா, அதுதான் லாஸ் ஃபங்க்ஷன். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு லாஸ் ஃபங்க்ஷன் கொண்டு வரணும், எப்படி மார்க் போடுறோன்றத. கிரேடியன்ட் டிசென்ட்றது வந்து அது ஒரு டெக்னிக் ஃபார் ஆப்டிமைசேஷன். இப்போ வந்து நம்ம ஒரு கணக்கு எக்ஸாம் வைக்கும் போது we are trying to get maximum mark, நூற்றுக்கு நூறு வாங்கணும் தான் எல்லாரும் நினைக்கிறோம். சில பேர் வந்து உதாரணத்துக்கு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் ஜீரோ மிஸ்டேக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு எஸ்ஸே எழுதுறோம்னா ஜீரோ கிராமர் மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு நினைப்பாங்க, அதில் நூற்றுக்கு நூறு வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆப்டிமைசேஷன் இருக்குது. சில பேர் வந்து try to optimise for maximum maximum mark, சில பேர் try to optimise for minimum mark. So இந்த மாதிரி ஆப்டிமைசேஷன் டெக்னிக்ஸில் ஒரு டெக்னிக் தான் கிரேடியன்ட் டிசென்ட். அதுதான் one of the core principle how it trains. ஆப்வியஸாக பேக் ப்ரொபகேஷன் சொன்னேன், கொட்டு வாங்குறதா அடி வாங்குறதா கைத்தட்டல் வாங்குறதா, அதுதான் பேக் ப்ரொபகேஷன். ஆனால் இதை வந்து நம்ம கற்றுக்க போகிறோம் ஆக்சுவலாக. ரெண்டாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த நெட்ஒர்க் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நேரமாக வந்து ஒரு டீப் Neural network அப்படின்னா டீப்பாக இருக்குன்னா நிறையா லேயர் இருக்குன்னு அர்த்தம், நிறையா ஹிடன் லேயர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறோம். ஆப்வியஸாக இன்புட் லேயர் இருக்குது. இன்புட்டில் என்னென்ன இருக்கும் நம்ம பார்த்த எக்ஸாம்பிள்ஸில் அந்த இமேஜஸ் இருக்கலாம், one two three four images இருக்கலாம், ஹேண்ட் ரிட்டன் டிஜிட்ஸ் இல்லை டாக் கேட் இமேஜஸ் இருக்கலாம். அவுட்புட் லேயரில் டாகு கேட்டாக இருந்ததுன்னா அது என்ன சொல்லணும், டாகா கேட்டான்னு சொல்லணும். இல்லை நம்பர்னா அது zero one two three four six five six seven eight nine அப்படின்ற இருக்கிற நைன் டிஜிட்ஸையும் அது கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான் ஆக்சுவலாக. இதுதான் ஒரு நியூரல் நெட்ஒர்க்காக இருக்கும் போது. இதில் ஹிடன் லேயர்ஸ் வந்து சில பேர் இல்லை த்ரீ இங்கே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். It can be hundreds of layers. இப்போ இருக்கிற லேயர்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. It also becomes very complex. அது நம்ம போக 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 இப்போ இந்த ஹிடன் லேயர்ஸ்லாம் என்ன கற்றுக்குதுன்றது வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு வந்து ஒரு நம்ம ஒரு ரெண்டு கலர் பேப்பர் எடுத்து ரெண்டு கசக்கி ஒருத்தர் கொடுக்குறாங்க. அந்த அதில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு ஆக்சுவலாக தெரியவே தெரியாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பேப்பர் எந்த மாதிரி பேப்பரு, என்ன கலர் பேப்பரு, ரெண்டாவது அந்த என்ன வடிவத்திலான பேப்பர், ஸ்கொயரா, ரெக்டாங்கிளா, இல்லை ஓவலா, இல்லை சர்க்குலர் சைஸில் இருக்க பேப்பரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, அந்த பேப்பர் கசங்கி இருக்கிற பேப்பரை வந்து ஒன்று ஒன்றா பிரி அப்படியே பிரித்து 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 பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் பிரித்து பிரித்து பார்த்து கடைசியில் விரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இது ஒரு ஸ்கொயரான பேப்பர் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அந்த ஒவ்வொரு பிரிக்கிறோம் இல்லையா, அப்படியே பிரித்து பிரித்து தான் நம்ம ஒவ்வொரு லேயர்ன்றோம். அதை நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மேஷன் வாங்க. ஒவ்வொரு லேயர்லையும் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி போவோம். போய் கடைசியில் அவுட்புட் லேயரில் அது டாகா கேட்டான்னு தெரியுற மாதிரி எங்கள் பேப்பர் தெரியல. அதுதான் இதுதான் நீங்கள் வந்து மென்டலாக யோசிச்சுக்கலாம். இதுதான் நம்ம பண்ண போகிறோம் வந்து ஒரு டீப் learning Neural network ல. இதுதான் நியூரல் நெட்ஒர்க்னு சொல்கிறாங்க. இதுக்கும் நம்ம உடலில் இருக்கிற நியூரானுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அது வந்து அதை முதல்ல அது உங்கள் மனசுல இருந்து நீக்கிறீங்க. நம்ம பண்ண போகிறது சிம்பிளாக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி போகிறோம். இப்போ நான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி போவோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த நியூரல் நெட்ஒர்க்கில் ஆப்வியஸாக அந்த மூணு விஷயங்கள் நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, வெயிட்ஸ், ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன், பயசஸ், இது மூணையும் நம்ம கற்றுக்கணும். இதுதான் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகுது. ஒவ்வொரு லேயர்லையும் பாருங்களா, இதில் வந்து one hidden layer one, hidden layer two, hidden three, ஒவ்வொரு லேயர்லையும் ஒரு இன்புட்டையும் ஒரு அவுட்புட்டும் இருக்கு. எக்ஸ் இன்புட்டு, அவுட்புட் ஒய். இந்த எக்ஸ் இன்புட்டையும் மேப் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டே போகிறோம். இதே மாதிரி மூணு லேயர் இருக்கலாம், நூறு லேயர் இருக்கலாம். பட் பேசிக் பில்டிங் பிளாக் இதுதான். ஒரு கட்டடத்துக்கு எப்படி ஒரு செங்கல் வந்து முக்கியமோ அது மாதிரி நம்மளுடைய டீப் learning நெட்ஒர்க்குக்கு இது ஒரு நியூரான்னு வச்சுக்கலாம். இதுதான் ரொம்ப பேசிக் ஆக்சுவலாக. இந்த பேசிக்ஸில் வந்து மூணு மூணு விஷயங்கள் மெயினாக வந்து எக்ஸ்ன்றது என்னன்னு உங்களுக்கு தெரியும். எக்ஸ்ன்றது இன்புட், ஒய்ன்றது அவுட்புட், அது எல்லாருக்கும் புரிஞ்சுது. அடுத்தது வந்து வெயிட்ஸ், டபிள்யூன்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா, இது எல்லாமே வெயிட்ஸ் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் பயஸ், பின்றது பயஸ், ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன்றது இங்கே பார்த்தீங்களா ஒரு அப்படியே ரேம்ப் மாதிரி மேலே போகுது, இதுதான் ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன். இது ஒரு சம்மேஷன், சம்மேஷன் ஃபங்க்ஷன், இது ஒன்றும் முக்கியம் இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு இன் வெவ்வேறு இன்புட் வருது, ஃபைவ் இன்புட்ஸ் வருது. அந்த இன்புட் எல்லாம் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். இந்த வெயிட்ஸால் மல்டிப்ளை பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறோம். கடைசியில் ஒரு பயஸை ஆட் இதை ஆட் பண்ணி இதை வந்து ஒரு ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன் மூலயமா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அவுட்புட் கொண்டு வரும். புரியுதுங்களா? ஓகே. இப்போ வந்து நம்ம நீங்கள் உடனே கேட்கலாம் ஆக்சுவலாக இந்த வெயிட்ஸ் ஏன் முக்கியம் அப்படின்ட்டு. ஒரு நியூரல் நெட்ஒர்க்கில் என்ன கற்றுக்குது அப்படின்னா இந்த வெயிட்ஸ் தான் கற்றுக்குது. இந்த வெயிட்ஸையும் இந்த பயஸ் பியும் கற்றுக்குது. நிறைய இடத்துல இந்த பயஸை யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் பேசிக்கலாக இந்த வெயிட்ஸ் வந்து எப்படிலாம் இந்த வெயிட்ஸை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம், இதை தான் நம்ம சேஞ்ச் பண்ண முடியுமா? ஏன்னா எக்ஸ் தான் இன்புட்டு, ஒய் அவுட்புட், இதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா எக்ஸ் வந்து இதுதான் டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் பிக்சரு, ஒய்ன்றது டேகா கேட்டான்னு சொல்லணும், அவ்வளோதான். அதை நம்ம மாற்ற முடியாது இல்லையா? ஸோ நடுவில் இருக்கிற இந்த டபிள்யூன்ற வெயிட்ஸ் அந்த வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ லேயர் இருக்குது. ஸோ ஒவ்வொரு லேயரையும் ஒவ்வொரு நியூரானுக்கும் ஒரு ஃபைவ் வெயிட்ஸ் இருக்குது அப்படின்னா மல்டிபிள் டிரான்ஸ்லேஷன், ஒரு நிறைய வெயிட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த வெயிட்ஸ் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலேயும் கீழேயும் மாற்றி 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 அது வந்து கற்றுக்கும் ஆக்சுவலாக. அப்படி தான் கற்றுக்க முடியும். அப்படி தான் வந்து இந்த Neural network கற்றுக்குது ஆக்சுவலாக. இந்த ஆக்டிவேஷன் ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நான் லீனியர் ஃபங்க்ஷன்.
லீனியர்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், அது ஒரு ஸ்ட்ரைட் லைன். அது ஸ்ட்ரைட் லைன் எப்படி வேணா இருக்கலாம். நான் லீனியர் ஃபங்க்ஷன்றது ஒரு கர்வ்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது. அது ஒரு சைன் வேவ், ஒரு கொசைன், ஒரு ஒரு பேரபோலா, எந்த மாதிரி ஒரு கர்வ்டும் வந்து ஒரு நான் லீனியர் ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன் எதுக்கு கொடுக்குறோன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக. ஏன்னா நம்ம வந்து பல விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து லீனியராக இருக்கிறது இல்லை, எல்லாமே நான் லீனியராக இருக்குது. அந்த ஒரு நான் லீனியரிட்டியை வந்து கற்றுக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். ஒருவேளை கற்றுக்கிறதுக்காக கொடுக்குறோம் ஆக்சுவலாக. இது இந்த வெயிட்ஸ்லாம் கற்றுக்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு வந்து one of the important thing வந்து கிரேடியன்ட் பேஸ்ட் ஆப்டிமேஷன்பாங்க. அதாவது சாய்வு அடிப்படையான தேர்வு முறை அப்படின்னு Tamil இல் சொல்லுவோம். சாய்வு அப்படின்னா ஸ்லோப் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம இந்த ஸ்லோப் வச்சுப்போங்களேன். இது வந்து மேலே போய் அப்படியே கீழே வருது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வந்து இதுக்கு ஒரு ஸ்லோப் இருக்குது. ஸ்லோப் இருக்குன்னா அது அதோட சாய்வு எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல சாய்வு இப்படி இருக்கு, இந்த இட சாய்வு இப்படி மேலே இருக்கு, இப்படி இருக்கு. ஒவ்வொரு புள்ளியிலையும் ஒரு சாய்வு இருக்கு. அந்த சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து டிஃப்ரென்ஷியேஷன் யூஸ் பண்ணுறோம். டிஒய் பை டிஎக்ஸ் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் அதோடைய சாய்வை சொல்லிடும், ஸ்லோப் சொல்லிடும். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு டிஸ்கிரிட்டேஷனில் பண்ணும்போது இந்த இந்த ஸ்மால் சேஞ்ச் இன் எக்ஸ், இந்த எக்ஸ் வந்து இவ்வளோ மாறுவதனால ஒய் எவ்வளோ மாறுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ இந்த இடத்துல y two minus y one by x two minus x one, y எவ்வளோ மாறுகிறது டிவைடட் பை எக்ஸ் எவ்வளோ மாறியது அப்படின்றதான் ஸ்லோப் கொடுக்கிறது. அதுதான் கொடுக்கிறோம். இந்த ஸ்லோப் வந்து நீங்கள் பார்த்த மாதிரி அந்த இடத்துல என்ன சாய்வுன்ற சொல். இது ஏன் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து இந்த ஸ்லோப்பில் வந்து நீங்கள் வந்து அந்த சாய்வை ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா வி நம்ம வந்து அதோடைய மினிமமையோ இல்லை மேக்ஸிமம் ரீச் பண்ணலாம். நம்ம முன்னாடியே பார்த்தோம் வந்து we are trying to optimise this problem. Cut learning றது வந்து ஒரு ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளம். மார்க் நூற்றுக்கு நூறு வாங்கணும், இல்லைனா ஜீரோ வாங்கணும், ஜீரோ மிஸ்டேக்ஸோட வாங்கணும். அது மாதிரி ஏதர் வந்து you to optimise go to maximum or go to minimum. இந்த கர்வில் வந்து நம்ம இந்த சாய்வை ஃபாலோ பண்ணிகிட்டே போனோம்னா நம்ம எய்தர் இந்த கீழே மினிமமையும் ரீச் பண்ணலாம், மேக்ஸிமம் ரீச் பண்ணலாம். ஆப்வியஸாக வந்து எங்களுடைய எங்கே உங்களுடைய ஸ்லோப் வந்து திடீர்னு மேலேருந்து கீழே மாறுதோ அங்கே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அங்கே தான் மேக்ஸிமம் இருக்குன்ட்டு, அதே மாதிரி மினிமம் இருக்குன்ட்டு. ஆமாம், எப்படி ஸ்லோப் கீழே போகிறதுக்கு நெகட்டிவ் டைரக்ஷனில் போகலாம், பாசிட்டிவ் டைரக்ஷனில் ஸ்லோப் போனீங்கன்னா மேலே போயிட்டே இருக்கலாம். உங்கள் இஷ்டம். இது ஒன் டைமென்ஷனில் நம்ம சொல்கிறோம். அதே டூ டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஈச் ஸ்டெப் ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து எடுத்து வச்சு போகலாம். எக்ஸ் எக்ஸ் மட்டும் எக்ஸ் ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு போனீங்கன்னா டிஸ்கிரிட்டேஷனில் you can give reach. இதுதான் வந்து ஒரு of the basic principles of conjugate gradient பாங்க. அதுதான் வந்து ஒரு ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளம். இந்த ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளம் வந்து இது வந்து வந்து எப்படி நீங்கள் யோசிக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு மலையில் இருக்கீங்க, மலை மேலே இருக்கீங்க, மலையில வந்து ரொம்ப பனி மூட்டமாக இருக்குது. அந்த பனி மூட்டத்தில் நீங்கள் வந்து ஆப்வியஸாக சில பேர் மலை ஏறணும்பாங்க பனியில், சில பேர் மலையில் பனி மூட்டத்தில் இறங்கிடணும், சேஃபாக நம்ம இறங்கிடணும் அப்படின்பாங்க. உங்களுக்கு கண்ணே தெரியல ஆக்சுவலாக. நீங்கள் எப்படி ஏறுவீங்க, எப்படி இறங்குவீங்க? ஏறுறதுனா மேக்ஸிமம் மேக்ஸிமம் பாயிண்ட்டுக்கு போகிறது, இறங்குறதுனா மினிமம் பாயிண்ட்டுக்கு போகிறது, கீழே இறங்கி வந்துடுது. ஆக்சுவலாக சேஃப்டி அதுதான்.
அந்த இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மலையில இருந்து இறங்கி வரும்போது நீங்கள் என்ன நடந்து வரீங்கன்னா அந்த இடத்துல சாய்வை செக் பண்ணுவீங்க. உங்கள் காலை கீழே வச்சு கையை கீழே வச்சு தடவி பார்த்து சாய்வு எப்படி இருக்குது, மலையோட சாய்வு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. அதுதான் ஸ்லோப். அந்த ஸ்லோப்பை வச்சு நீங்கள் அடி மேல் அடி வச்சு கீழே கீழே வந்துட்டே இருப்பீங்க. இந்த இதுதான் வந்து நம்ம கான்ஜுகேட் கிரேடியன்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து கொஞ்சமாக அப்படியே இறங்கி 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 வந்து அப்படியே நீங்கள் காலை வச்சு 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 சில இடத்துல நீங்கள் அகலக்காலை வைக்கலாம். மெயினாக இந்த மாதிரி மலையில இறங்கும் போது என் கீழே இறங்கணுமா மேலே இறங்கணுமா முடிவு பண்ணோம். அதே மாதிரி ஸ்டெப் சைஸ் உங்கள் கால் சில பேர் சேஃப்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு காலாக வச்சு வச்சு நடக்கலாம். அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடும் நீங்கள் மலை இறங்குற வரையும். அதே மாதிரி நான் ரொம்ப அகலக்காலை வைக்கிறேன்னு வச்சு குதிச்சிங்கன்னா நீங்கள் எங்கேயா போய் விழுந்து மண்டையை உடச்சிக்கலாம்லாம். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல உதாரணம் வச்சு இதுதான் கான்ஜுகேட் கிரேடியன்ட்லி பண்ணுறாங்க. வந்து நம்ம ஒரு ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளத்தில் இது மாதிரி ஒரு இருக்கிற இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டெப் சைஸ் சூஸ் பண்ணி ஆப்வியஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருவாங்க, இல்லை ஏறி வருவாங்க. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் வந்து ரொம்ப ஏறியும் ரொம்ப அதிகமான கால் சைஸ் வச்சுட்டு as we reach closer to the place கொஞ்சம் ஸ்லோவாக வருவாங்க. இது வந்து மலையோட இருக்கிறதுனால வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் அகலக்கால் வச்சுட்டு போக போக வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஈக்குவேஷன் இருக்குன்னா அந்த ஈக்குவேஷனில் வந்து ஆப்வியஸாக நீங்கள் மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷனை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். We are talking about here with நிறையா வேரியபிள் இருக்குது. ஆப்வியஸாக ஒரு Neural network னா அதுக்கு வந்து hundreds and thousands of variables இருக்கும். ஆப்வியஸாக அதுக்கு வந்து நிறையா இப்போல்லாம் வந்து evens of billions of parameters இருக்குது. அவ்வளோ பேராமீட்டர் இருக்கிற ஒரு ப்ராப்ளத்தில் வந்து நீங்கள் இது மாதிரி சிம்பிள் டிஃப்ரென்ஷியேஷன்லாம் பண்ண முடியாது. நீங்கள் இது மாதிரி வந்து ஸ்லோவாக அந்த டைரக்ஷனில் ஸ்லோப்பை கண்டுபிடிச்சி டேக் ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப் போய் நீங்கள் மினிமமோ மேக்ஸிமம் ரீச் பண்ணலாம். முக்கால்வாசி வந்து you trying to reach the minimum தான். ஸோ இப்போ கிரேடியன்ட் டிசன்ட் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து இப்போ நம்ம கிரேடியன்ட் டிசென்ட்டை கற்றுட்டோம். இப்போ லாஸ் ஃபங்க்ஷன்றது வந்து நான் வந்து உங்களுக்கு குத்து மதிப்பாக சொல்லி கொடுத்தேன். லாஸ் ஃபங்க்ஷன்றது வந்து உங்கள் மார்க் எவ்வளோ, அந்த மார்க்குக்கு அந்த மார்க்கு மார்க்கிங் ஸ்கீம் தான் loss functions. Hundred out of ஹண்ட்ரடா, twenty out of ஹண்ட்ரடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதே மாதிரி ஒரு Neural network நமக்கு இருக்குது. ஆப்வியஸாக இங்கே கேட் அண்ட் டாக் இமேஜ் வருது. அவுட்புட் வந்து ப்ளூ க்ரீன் பதிலாக இப்போ டா கேட்டு டாகு இல்லை I don't know இல்லை டாங்கின்னு வச்சுக்கோங்க. You have to come up with marking scheme. ஆப்வியஸாக சிம்பிள் மார்க்கிங் ஸ்கீம் தான். டாக் டாகுன்னு கண்டுபிடிச்சிச்சுன்னா அதுக்கு நீங்கள் ஒரு மார்க் கொடுக்கலாம். டாகை கேட்டுன்னு கண்டுபிடிச்சுன்னா மைனஸ் ஒன் மார்க் கொடுக்கலாம். டா கேட்டை கேட்டுன்னு கண்டுபிடிச்சாலும் குட் மார்க் ஒன் மார்க் கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு மார்க்கிங் ஸ்கீம் அதான் ஒரு லாஸ் ஃபங்க்ஷன். யூஸ்வலாக வந்து ஒரு மீன் ஸ்கொயர் எரர்ன்பாங்க, அதுதான் நிறைய இடத்துல யூஸ். ஸோ அது ஒரு மார்க்கிங். அந்த மார்க்கிங் ஸ்கீமை வச்சு என்ன பண்ணுவாங்க, கிரேடியன்ட் டிசென்ட்டை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடிமேல் அடி வச்சு அடிமேல் அடி வச்சு நம்ம மினிமம் ரீச் பண்ண போகிறோம். இந்த லாஸ் ஃபங்க்ஷனை வந்து நம்ம வந்து மினிமைஸ் பண்ணணும். இந்த லாஸ் ஃபங்க்ஷனை மினிமைஸ் பண்ணி ஜீரோ கொண்டு வந்துட்டோம்னா நம்ம நெட்வொர்க் வந்து கரெக்டாக எல்லா இன்புட்டுக்கும் கரெக்டான அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்ண அர்த்தம். இப்போ ஒரு hundreds of images of dogs and cats இருக்குன்னு அப்படின்னா அந்த எல்லா இமேஜஸ்க்கும் இதுதான் டாகு இதுதான் கேட்னு சொல்லிட்டு கற்றுக்குச்சு அப்படின்னா லாஸ் ஃபங்க்ஷன் ஜீரோ ஆகிடும். So we are trying to get a loss function of zero. ஆப்வியஸாக நம்ம நெட்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒரு இனிஷியல் கெஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த கெஸ்ட்டில் வந்து சில டாகை நான் கேட்டுன்னு சொல்லும், சில கேட்டை டாகுன்னு சொல்லும், ரேண்டமாக வரதுனால. அதுக்கப்புறம் நம்ம லாஸ் ஃபங்க்ஷன் பண்ணுவோம், அதுக்கு ஒரு மார்க் போட்டு நம்ம ஸ்லோவாக வந்து இந்த நெட்ஒர்க்கை லேர்ன் பண்ணுவோம். அதுக்கு தான் அந்த கிரேடியன்ட் டிசென்ட் யூஸ் பண்ணுறோம். அந்த கிரேடியன்ட் டிசென்ட் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லையும் அந்த வெயிட்ஸ்லாம் வந்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே வருவோம். ஒவ்வொரு லேர்னிங்லையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு லேர்னிங்லையும் குறைஞ்சு ஸ்லோவாக நம்ம மினிமம் ரீச். ஓகேங்களா? இந்த பேராமீட்டர் வேல்யூன்றது ஆல் the weights, X Y ஆக்சிஸில் loss வேல்யூன்றது ஒரு லாஸ், learning ரேட்டுன்றது அகலக்காலா மலையிலேருந்து கீழே வரும் மாதிரி சீக்கிரமாக கற்று. இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. இது மலையிலேருந்து இறங்கி வரும்போது ஒரு சின்ன பள்ளத்தாக்கு இருக்கலாம், அதுக்கப்புறமே பெரிய பெரிய பள்ளத்தாக்கு இருக்கலாம். நீங்கள் சின்ன பள்ளத்தாக்குலேயே வந்துட்டு போய் நான் மினிமம் ரீச் பண்ணிட்டேன்னு நினைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு மேத்தமெட்டிக்கல் டெக்னிக்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணி சரி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்து என்ன அல்காரிதம், லாஸ் ஃபங்க்ஷன் என்ன எல்லாமே கற்று. நெட்ஒர்க்கில் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் லேயர்ஸ் இருக்குது. இது எப்படி வந்து இந்த ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் லேயர்ஸும் இருக்கிற எல்லா வெயிட்ஸும் எப்படி தானாக மாறுது based on this loss function அப்படின்றது இன்னும் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அடுத்து வந்து நம்ம அதை கடைசியாக பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஃபார்வர்ட் ப்ரொபகேஷன், பேக் ப்ரொபகேஷனா ஃபார்வர்ட் ப்ரொபகேஷன். ஃபார்வர்ட் ப்ரொபகேஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன, ரைட்டில் இருக்க ஃபிகரை பார்ப்போம். இப்போ டேட்டாலாம் வரும்போது இந்த இந்த deep neural network with multiple hidden layers இது எல்லாத்தையும் வந்து பாஸ் பண்ணுறோம் இல்லையா? ஒவ்வொரு லேயர்லையும் வந்து நான் சொன்ன மாதிரி பேசிக் யூனிட்ல வந்து அந்த யூனிட்ல வந்து இந்த பாஸ் பண்ணி போய் ஒரு அவுட்புட் போய் ஃபார்வர்ட் ப்ரொபகேஷன். ஃபார்வர்ட் ப்ரொபகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உதாரணத்துக்கு ஒரு டென் டாக் ஃபிகர்ஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து அதை ஃபார்வர்ட் ப்ரொபகேட் பண்ணுறோம். அந்த டென் ஃபிகரையும் வந்து ஃபார்வர்ட் நியூரல் நெட்ஒர்க்கில் ஃபார்வர்ட் ப்ரொபகேட் பண்ண போனோம், ஒரு அவுட்புட் வருது. அது சில கரெக்டாகவும் பண்ணலாம், தப்பாகவும் பண்ணலாம். தப்பாக பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்மளுக்கு லாஸ் கால்குலேட் பண்ணுறோம். லாஸ் கால்குலேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து இந்த நமக்கு வந்து அந்த மார்க் இருக்குல்ல, மார்க் இல்லைன்னா அதை லாஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து அப்படியே பேக்வர்ட் ப்ரொபகேட் பண்ணணும். பேக்வர்ட் ப்ரொபகேட் பண்ணும்போது இந்த வெயிட்ஸ் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரும். ஒவ்வொரு லேயரும் இருக்கும் வெயிட்ஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரும். ஆக்சுவலாக அதுதான் பேக் ப்ரொபகேஷன் போங்க. இந்த பேக் ப்ரொபகேஷனில் வந்து நம்ம வந்து ஆப்வியஸாக கான்ஜுகேட் கிரேடியன்ட் சொல்லிட்டு நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் அந்த கான்ஜுகேட் கிரேடியன்ட் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து மில் ஆப்வியஸாக tens and hundreds of images தான் இருக்குன்னு வச்சுக்கோங்கன்னா அதை நீங்கள் ஒரே டைம்லேயே எல்லாத்தையும் பாஸ் பண்ணிடலாம். யூஸ்வலாக வந்து இது மாதிரி நியூரல் நெட்ஒர்க்ஸ்லாம் வந்து பத்து ஹன் டென்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இமேஜஸ்லாம் கற்றுக்காது. It needs thousands and thousands of images. எல்லா டேட்டா அதுக்கு ரொம்ப தேவைப்படும். ஆக்சுவலாக நம்மள மாதிரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் கற்றுக்காது. நீங்கள் ஒரு பத்து மார்க் இருக்கிற பத்து ஒர்க் ஷீட்டு டென் ப்ராப்ளம்ஸ் இருக்க ஒர்க் ஷீட் கொடுத்தீங்கன்னா அடிஷன் கற்றுக்குவீங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் ஷீட் கொடுத்தீங்கன்னா தான் அது அடிஷன் கற்றுக்கும். அப்பயும் அது தப்பெல்லாம் பண்ணும். நம்ம அளவுக்கே தப்பு பண்ணணும்னு வச்சுப்போமே. ஸோ அவ்வளோ டேட்டா தேவைப்படுது. டேட்டா வந்து இதில் வந்து கரன்சி மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ டேட்டா கொடுக்கும்போது நீங்கள் வந்து எல்லா டேட்டாவையும் வந்து ஃபார்வர்ட் பாஸ்லையும் பேக்வர்ட் ப்ராபஸ் பாஸ்லையும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ டேட்டாவை வந்து இந்த நியூரல் நெட்வொர்க்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ கம்ப்யூட்டரும் இல்லை, கம்ப்யூட்டர் அவ்வளோ பெரிய சைஸும் இல்லை, அதுக்கான அல்காரிதம் வந்து ரொம்ப டைம் ஆகும் சொல்லுவாங்க. ஸ்டொகாஸ்டிக் அப்படின்னா ரேண்டமைஸ்னு அர்த்தம். ரேண்டம் கிரேடியன்ட் டிசென்ட் அப்படின்றது என்ன அர்த்தம்னா, வர்ற டேட்டா வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்மால் ஸ்மால் பேட்சஸாக பிரிச்சுப்பாங்க. ஒரு தௌசண்ட் இமேஜஸ் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இமேஜஸாக பிரிச்சுட்டு அந்த ஹண்ட்ரட் இமேஜஸையும் ஃபார்வர்ட் பாஸ் பண்ணிட்டு அதில் வர லாஸ் ஃபங்க்ஷனை வச்சு அப்படியே நம்ம வெயிட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஆப்வியஸாக ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தாலும் அது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மலை இறங்கிரும். மலை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குற மாதிரி நம்மளுக்கு இது வந்து இப்படி கூட வச்சுக்கலாம். நமக்கு வந்து கண் பார்வை வந்து கொஞ்சம் தூரம் தான் தெரியும் இல்லையா, மலையோட ஃபுல்லாக தெரியாது ஃபாகியாக இருக்கிறதுனால. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுதோ குறைந்த இன்ஃபர்மேஷனை வச்சு அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் வச்சுக்கலாம். இதில் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இமேஜஸை வந்து அந்த நெட்வொர்க் வந்து அந்த குறைந்த இன்ஃபர்மேஷனை வச்சு தனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வச்சு மலையில் எவ்வளோ இறங்க முடியுமோ அதை இறங்கிடுது. அதனால அது மாதிரி தனக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷனை வச்சு எவ்வளோ கற்றுக்க முடியுமோ கற்றுக்குது. அதுதான் பேக் ப்ரொபகேட் பண்ணுது. இந்த பேக் ப்ரொபகேட் பண்ண போகும்போது இந்த வெயிட்ஸ்லாம் தான் மாற்றுறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி டபிள்யூ பயசஸ் தான் மாற்றுறோம். இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கே, இப்போ நாலு லேயர் இருக்குன்னா நாலு லேயர்லையும் வந்து எப்படி இருக்கிற எல்லா வெயிட்டும் எப்படி மாற்றும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது. அது வந்து ரெண்டு ரூல் சொல்லலாம் ஆக்சுவலாக. உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, லெஃப்டில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு நெட்ஒர்க்கோடைய ஒரு ஒரு நோடுன்னு வச்சு, இந்த நோடுன்னு வச்சு ஆக்சுவலாக at any point of node வந்து ஒரு அந்த நோடுக்கான பேக் ப்ரொபகேஷன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு அந்த பக்கத்தில் இருக்க அதோட அந்த அதோட அட்டாச்மெண்ட்டில் இருக்கிற நோட்ஸ் இருந்தாலே போதும். உதாரணத்துக்கு இது ஒயிலிருந்து வர learning அந்த கிரேடியன்ட் வந்து அந்த கிரேடியன்ட் வந்து இந்த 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 gradient H W two B two இதுக்கு மட்டும்தான் இம்பாக்ட் ஆகும், வேற எதுக்கும் இம்பாக்ட் ஆகாது. ஓகே, ஃபர்ஸ்ட் லோக்கல் கிரேடியன்ட், லோக்கலாக தான் வந்து இதோட இம்பாக்ட் இருக்கும். நீங்கள் இந்த இங்கே இருக்கிற கிரேடியன்ட் இதை இம்பாக்ட் டைரக்டாக பண்ணணும்னா பண்ணாது. இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு இதோட கனெக்ட் ஆகிருக்கிற நோட்ஸ் மட்டும் தான் இம்பாக்ட் ஆகும். அதே மாதிரி செயின் ரூல்பாங்க, இது வந்து இது எப்படி பாதிக்கும் அப்படின்றதுக்கு வந்து இது இன்ட்டு இது. ஸோ இது மாதிரி லோக்கல் இந்த கிரேடியன்ட் மட்டும்தான் டிபெண்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கால்குலேஷன்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு நோடுக்கும் நீங்கள் கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி ஃபார்வர்ட் பாஸில் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி பேக்வர்ட் பாஸ்லையும் ஸ்லோவாக பேக் ப்ரொபகேட் பண்ணிக்கிட்டே போவீங்க. பேக்வர்ட் போகும்போது நீங்கள் வெயிட்ஸை தானாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே ஆஃப்டர் சம் டைம் அந்த loss become comes to zero. Zero வந்து ஆகிறது ரொம்ப கஷ்டம் ஆகலாம். க்ளோஸ் டு ஜீரோ ஆகும்போது நம்ம நெட்ஒர்க் லேர்ன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நெட்ஒர்க் லேர்ன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் என்னன்னா அது வந்து ஒரு பொது அறிவை எட்டி விட்டுது. அதுக்கு எந்த இமேஜ் கொடுத்தாலும் இதுதான் டாக்ஸோட ஃபியூச்சர்ஸ், இதுதான் கேட்டோட ஃபியூச்சர்ஸ் கண்டுபிடிச்சி தானா டாக் கேட். இல்லைனா அதே மாதிரி one two three four hundred digits கொடுத்தீங்கன்னா இப்படி தான் ஒன்றுன்றது இருக்கும், இப்படி தான் ரெண்டுன்றது இருக்கும், இப்படி தான் மூணுன்றது இருக்குன்றத தானா அந்த இமேஜஸ் மூலமாக கற்றுருந்துருக்கும். ஸோ அதனால புதுசாக நீங்கள் ஏதாவது ஹேண்ட் ரைட்டிங் பண்ணால் கூட அதை கற்றுக்கும். இப்போ learning என்ன பண்ணுவோம், ஆப்வியஸாக வெயிட் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
இப்போ அந்த வெயிட்லாம் அட்ஜஸ்ட் எப்படி பண்ணுவோம்னா, new weight is equal to old weight minus A. ஏன்றது learning, நான் சொல்கிற மாதிரி அகலக்காலா சின்ன காலா. எரர் இது வந்து லாஸ் ஃபங்க்ஷன்லேருந்து வரும். இது வந்து அந்த டெரிவேட்டிவ். இந்த டெரிவேட்டிவ் எப்படி கால்குலேட் பண்ணுறதை நம்ம செயின் ரூல் மூலியமாக நம்ம பார்ப்போம். அந்த செயின் ரூல் மூலியமாக பண்ணிக்கலாம். இப்போ ஒய்ன்றது அவுட்புட் இருக்குங்கன்னா இதை செயின் ரூல் மூலியமாக அந்த ஒய் ஒய் வந்து இந்த பயஸை அப்டேட் பண்ணலாம். பயஸை அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து அதுக்கான எரரை வந்து கால்குலேட் பண்ணுவோம். அடுத்தது டபிள்யூ ஒனுக்கு வந்து இதுலேருந்து ப்ரொபகேட் பண்ணுறது மட்டும் போதும். ஆக்சுவலாக ஈஸியாக பண்ணலாம், செயின் ரூல் மூலியமாக பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதோட டிஃப்ரென்ஷியேஷன், இதோட டெரிவேட்டிவ் கண்டுபிடிச்சோன்னா இதுவே போதும். ஆக்சுவலாக இதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம் செயின் ரூல் மூலியமாக. அதே மாதிரி டபிள்யூ ஒன் டபிள்யூ டூவை அப்டேட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா வெயிட்ஸும் நான் அப்டேட் பண்ணிட்டே போவோம். இப்படி வந்து லேர்ன் ஆகிடும். இப்போ வந்து நம்ம தொடர்ந்து ஸ்டொக்காட்டிக் கிரேடியன்ட் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வெயிட்ஸ்லாம் வந்து இன்புட்டெல்லாம் கொடுத்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லாஸ் ஃபங்க்ஷன் குறைஞ்சிட்டே வரும். அதை நம்ம தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே வரோம். சில சமயம் வந்து எவ்வளோ தான் கொடுத்தாலும் லாஸ் ஃபங்க்ஷனால் வந்து குறையவே குறையாது. லாஸ் வந்து ஒரு ஜீரோ ஆன்றது எதிர்பார்க்க முடியாது. ஒரு டென் பர்சன்டேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டு ஃப்ளாட் லைன் ஆகிடும். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் ஆக்சுவலாக நீ நீ ட்ரெ ட்ரெயின் பண்ணுறது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் வந்து இந்த ஆறு புது விஷயத்தையும் கற்றுக்கிட்டோம். முக்கியமாக பேக் ப்ரொபகேஷன்றது எப்படி வந்து ஒரு முக்கியமான அந்த நெட்ஒர்க்கிலோட நோட்ஸ் வந்து வெயிட்ஸ், ஆக்டிவேஷன், பயஸ்னால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படுது. அதேமாதிரி லாஸ் ஃபங்க்ஷன்றது எவ்வளோ முக்கியம், அந்த லாஸ் ஃபங்க்ஷன் தான் வந்து எப்படி வந்து நெட்ஒர்க்குக்கு வந்து நம்ம ஃபீட்பேக் கொடுக்கணுன்றது முடிவு பண்ணுது. அப்புறம் அந்த நெட்ஒர்க் வந்து எப்படி லேர்ன் பண்ணுறதுன்றது ஒரு ஆப்டிமேஷன் ப்ராப்ளம். அந்த ஆப்டிமேஷன் ப்ராப்ளத்துக்கான அல்காரிதம் வந்து கிரேடியன்ட் டிசென்ட். ஆக்சுவலாக இது வந்து ஒரு மலை இறங்குற மாதிரி வச்சுக்கலாம். பேக் ப்ரொபகேஷன்றது is a technique. இது மாதிரி ஒரு டீப் Neural network இல் மல்டிபிள் லேயர் இருக்கும்போது அது பின்னாடி போகும்போது வெயிட்ஸ் எல்லாம் எப்படி லேர்ன் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக வெயிட்ஸ்லாம் எப்படி மாடிஃபை பண்ணுறதுக்கான டெக்னிக் தான் Backpropagation. இந்த Backpropagation நான் சொன்ன மாதிரி வாத்தியார் அடிக்கிறாரா பாராட்டுறாரா ஆ அது மாதிரி வச்சுக்கலாம் நீங்கள் ஆக்சுவலாக. ஆ நன்றி.